நமது வழிகாட்டியும் பகுத்தறிவை அறிவியல் வாகனத்தில் ஏற்றி உலகம் முழுவதும் தந்தை பெரியாரை கொண்டு செல்ல வேண்டும் என்ற பெரும் கனவை என்றும் சுமந்து வரும் நமது தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, மகத்தான வெற்றியை பெற்று நாடாளுமன்றத்தில் சிங்கமாய் முழங்கி தனிச்சிறப்பை பெற்று வருகின்ற நமது பெருமைக்குரிய இரும்பு பெண்மணி கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்களே, எப்பொழுதும் தன்னை நாத்திகராக பெரியாரிஸ்டாக திரை உலகில் நடிகவேள் எம்.ஆர். ராதா அவர்களுக்கு பிறகு வெளிப்படையாக தன்னை அறிவித்துக் கொள்ளுகிற நமது மரியாதைக்குரிய இனமுரசு சத்யராஜ் அவர்களே, துணைத் தலைவர் ஐயா அவர்களே, தந்தை பெரியாரை படமாக உலகம் முழுவதும் எளிதில் கொண்டு சென்ற இயக்குனர் மரியாதைக்குரிய ஐயா ஞான ராஜசேகரன் அவர்களே, ஐயாவை பார்த்து ஓவியம் வரைந்த சிற்பம் செதுக்கும் பணியில் துணை நின்ற அன்புக்குரிய அண்ணன் ட்ராட்ஸ்கி மருது அவர்களே, இந்த பெரியார் வலைக்காட்சியின் பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய தோழர்களே, கழக பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரிய பயணத்தை ஆசிரியர் ஐயா அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அது 1998ஆம் ஆண்டு பன்னாட்டு பகுத்தறிவாளர் மாநாடு நடைபெற்று மும்பையிலும் பின் சென்னையிலும் நடைபெற்ற பொழுது 3 நாட்கள் நடந்த அந்த மாநாட்டின் நிகழ்ச்சிகளை முதல் முறையாக தொலைக்காட்சியில் கொண்டு வர வேண்டும் என்று vijay தொலைக்காட்சி மூலமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த நிகழ்ச்சிகளை எடிட் செய்து ஒளிபரப்புவதற்கு கட்டணம் செலுத்தி அதனை ஒளிபரப்பினோம். அதுதான் தொலைக்காட்சியில் திராவிடர் கழகம் தொடக்கி வைத்த முதல் பிரச்சாரம். அந்த மாநாட்டு நிகழ்ச்சிகளுடைய தொகுப்பில் அது வெளியான காலகட்டத்தில் ஒரு முறை அந்த டிஆர்பி ரேட்டிங் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாரமும் மிக அதிகமான இடத்தை பார்த்த ஒரு காட்சியாக அந்த வார நிகழ்ச்சி அமைந்திருந்தது. அதற்கு காரணம் அந்த நிகழ்ச்சியில் நமது இனமுரசு சத்யராஜ் அவர்கள் அந்த மாநாட்டிலே ஆற்றிய உரை ஒளிபரப்பப்பட்டது. அப்பவே அது வைரல்லாம் பேச்சு கிடையாது, ஆனால் அப்பொழுது அவ்வாறு பரவியது. அதை தொடர்ந்து விண் தொலைக்காட்சியில் ஒவ்வொரு நாளும் வருவது போல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து மிகுந்த சிரமத்துக்கிடையில் அவை நடத்தப்பட்டன. அப்போதும் இனமுரசு சத்யராஜ் அவர்கள் அந்த பெரியார் நேரத்தில் பேட்டிகள் கொடுத்திருக்கிறார். நமது அண்ணன் ட்ராட்ஸ்கி மருது அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் பேட்டி கொடுத்திருக்கிறார். அதை போலவே அந்த நிகழ்வில் நம்முடைய சுயமரியாதை திருமண நிலையத்தை பற்றிய ஒரு தொகுப்பில் காதல் ஒப்பந்தம் என்ற தலைப்பிலான நிகழ்ச்சியை 2 வாரம் நம்முடைய கவிஞர் கனிமொழி அவர்கள் தொகுத்து வழங்கினார்.
அதற்காக அவர்கள் அப்பொழுது நம்முடைய அன்னை மணியம்மையார் மன்றத்தில் நடந்த படப்பிடிப்பிற்கு வந்திருந்தார்கள். அது ஒரு மிக குறிப்பான நிகழ்ச்சியாக சிறப்பாக மக்களால் வரவேற்கப்பட்டது. அதை தொடர்ந்து முழுமையாக நாமே ஒரு தொலைக்காட்சி தொடங்க வேண்டும் என்று ஆசிரியர் ஐயா அவர்கள் தொடர்ச்சியாக அவர்களுடைய அந்த முயற்சி, அதற்கு உரிய தொழில்நுட்ப குழுக்களின் உதவியோடும் நம்முடைய பொறுப்பாளர்களின் ஒருங்கிணைப்போடும் இப்பொழுது அதற்கு அடுத்த கட்ட வடிவமான OTTயை அடைந்திருப்பது என்பது ஐயா அவர்கள் சொல்லுவதைப் போல யாராலும் முடியாது, நம்மால் முடியும், நம்மால் முடியாதது வேறு யாராலும் முடியாது என்பது வெறும் ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை குறிப்பு மட்டுமல்ல, அது ஒரு பகுத்தறிவாளர் நினைத்தால் நடத்தி காட்ட முடியும் என்பதற்கான சாதனையாக இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. இது நம் அனைவருக்கும் பெருமை அளிக்கக்கூடிய ஒன்று. இதனை மேலும் தொடர்ந்து கொண்டு செல்ல அனைவருடைய பங்களிப்பையும் அளிப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.